மார்ச் 29 2025 சனிக்கிழமை சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நம்முடைய இந்தியாவில் தெரியாது. இருந்தாலும் பகல் நேரத்தில் கிரகணம் நடக்க இருக்கிறதுனால இந்த பூமி முழுவதும் கட்டாயமாக ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து நிறைந்திருக்கும். இந்த கிரகணத்தின் தாக்கம் பூமி முழுவதும் பரவலாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கிரகண நேரத்தில் நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, கிரகண நேரத்தில் எந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறது, அது பற்றிய ஆன்மீக தகவலை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே ஒரு பெரிய பதிவு வந்து கொடுத்திருந்தோம். இந்த பதிவில் புதிதாக, அதாவது பயணம் செய்யக்கூடியவர்களும் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறது மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணத்தை வாழ்நாள் அதிசய சூரிய கிரகணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. காரணம், ராகு, சனி, சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 6 கிரகங்களும் ஒன்னா சேர்ந்து வர்றப்போ இந்த கிரகணம் நிகழ இருக்கு. மார்ச் 29ஆம் தேதி மதியம் 2:30 மாலை 6:30 வரைக்கும் கிரகண நேரமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 மணி நேரத்துல நாம பின்பற்ற வேண்டிய முக்கியமான 5 விஷயங்கள் என்னென்ன, அது குறித்து பார்க்கலாம். உணவு ரொம்பவும் அதிகமாக எடுத்துக்க கூடாது. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை வந்து எடுத்துக்கணும். யாரிடமும் அதிகமாக வந்து கோபப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. இந்த 4 மணி நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையான உறுதிமொழிகளை நீங்க எடுக்கலாம். அந்த உறுதிமொழிகள் நிறைவேற கூடுதல் வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. இந்த 4 மணி நேரத்தில் முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து நீங்க தியானத்தில் ஈடுபட்டா வேண்டிய வரங்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். நினைத்ததை சுலபமாக சாதிக்கலாம். தியானத்தின் போது உங்க மனதுக்கு பிடித்த இறைவனை வழிபாடு வந்து செய்யலாம். பிடித்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். எந்த தவறும் வந்து கிடையாது. எந்த மந்திரமும் தெரியாது அப்படின்னா சக்தி வாய்ந்த இந்த கருட மந்திரத்தை சூரிய கிரகண நேரத்தில் 11 முறை சொன்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியா நகர்ந்து செல்லும். கஷ்டங்கள் எல்லாம் இந்த சூரிய கிரகணத்தோடு முடிந்துவிடும். கிரகணத்தின் போது சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த கருட மந்திரம்: ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதாபுத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பகுபராக்ரமாய பக்ஷிராஜாய சர்வவக்ரநாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாகா. வாய்ப்பு இருக்கிறவங்க கிரகண நேரத்தில் இந்த மந்திரத்தை 11 முறை வந்து சொல்லி பலன் பெறவும். கூடுமான வரைக்கும் கிரகண நேரத்தில் பயணம் செய்வதை வந்து தவிர்த்து கொள்ளலாம். வெளியிடங்களுக்கு செல்வதையும் நீங்கள் வந்து தவிர்த்து கொள்ளலாம். வீட்டில் பூஜை அறையில் இறை வழிபாடு செய்வது உத்தமமான பலனை வந்து கொடுக்கும். இந்த வருடம் உங்களுக்கு எல்லாம் வாழ்வில் நல்லபடியாகவே நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.